ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றிக் கொண்டிருந்தார். இது போன்று இளைஞர்கள், மாணவிகள், முதியவர்கள் என்று ஆயிரக்கணக்கானோர் இருந்த மேடையிலே ஒரு புரட்சிக்கு பிறகு லெனின் உரையாற்றினான். என்ன சொன்னான் தெரியுமா நண்பர்களே? கூடியிருக்கின்ற கூட்டத்தை பார்த்து, இந்த ரஷ்யாவை உலக அரங்கிலே அமெரிக்காவை விட மிகச்சிறந்த நாடாக மாற்றி காட்ட என்னால் முடியும். உடனே ஒரு மாணவன் எழுந்து முதலாவது கடமை என்ன என்று கேட்டான். படியுங்கள் தான். ஒரு மாணவி எழுந்து இரண்டாவது கடமை பெண்களுக்கு என்ன என்று கேட்டால் படியுங்கள் தான். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது கடமை எங்களுக்கு என்ன என்று கேட்டார். நண்பர்களே, அவரிடத்திலும் படியுங்கள் என்றே சொன்னான். ஏன் தெரியுமா? படியுங்கள் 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 என்றே சொன்னான். யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி இன்று தலை குனிகிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகத்திற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒரே காரணம்தான்.